சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கையில் நான்கு வகையான சேர்க்கை, அதனுடைய தன்மை பலன்கள் பற்றி பார்க்கலாம். முதலில் சூரியன் புதன் சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்திருப்பதை நாம் பார்த்திருக்க முடியும். இப்போ உதாரணமாக ரெண்டு ஜாதக குறிப்பு பார்க்கிறோம். ஒன்று மேச லக்னத்திற்கு நான்காம் வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்துக்கிறார். இன்னொன்று சிம்ம லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்துக்கிறார். இப்படி சூரியன் சுக்கிரன் புதன் சேர்ந்திருப்பதை நாம் ஜாதகத்தில் பார்த்திருக்க முடியும். இப்படி ஒரே ராசிக்குள் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்திருந்தாலும் கூட அவர்கள் நான்கு வகையாக சேர்ந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. அதைத்தான் இப்போது உதாரணமாக இந்த படத்தில் பார்க்கின்றோம். இதுல பூமிக்கு எதிராக சூரியனும் அதற்கு பின்னால் புதனும் அதற்கு பின்னால் சுக்கிரனும் அமைந்திருக்கக்கூடிய விதத்தில் சேர்க்கை ஏற்பட்டிருப்பது. அதற்கடுத்து பூமிக்கு எதிரே சுக்கிரனும் அதற்கடுத்து புதனும் அதற்கடுத்து சூரியன் கடைசியாக இருப்பது மாதிரி ஒரு சேர்க்கை ஏற்பட்டிருப்பது. அதே போல பூமிக்கு எதிரே புதனும் நடுவில் சூரியனாக அதற்கடுத்து கடைசியாக சுக்கிரன் இருக்கும் மாதிரி சேர்ந்திருப்பது. அதற்கடுத்து பூமிக்கு எதிரே சுக்கிரனும் நடுவில் சூரியனும் கடைசியில் புதன் இருப்பது மாதிரியான சேர்க்கை ஏற்பட்டிருப்பது. இந்த நாலு வகையான சேர்க்கை முக்கியமான சேர்க்கை. இதுல அடுத்து ரெண்டு வகை சேர்க்கை உண்டு. அது அவ்வளவு நேர்கதி அல்ல. இந்த நாலு தான் நேர்கதியான சேர்க்கை. சூரியன் புதன் சுக்கிரன் ஒரு ராசி சக்கரத்தில் ஒன்றாக இருந்து பார்த்தாலும் கூட இந்த நாலு விதமான டைப்ல நாலு விதமான வகையில ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருக்க முடியும். இதுல முதல் வகையில இப்ப இந்த திரையில காட்டுறது மாதிரி முதல் வகையில பூமிக்கு எதிரில் சூரியனும் அதற்கு அடுத்ததாக புதனும் அதற்கடுத்ததாக சுக்கிரனும் இருக்கும் மாதிரியான சேர்க்கை ஏற்படும் போது அதற்கு எப்படிப்பட்ட பலன் ஏற்படும் என்பதை நாம் பார்க்கலாம். இப்போது நீங்கள் திரையில் பார்த்தது போல சூரியன் புதன் சுக்கிரன் அந்த சேர்க்கையாகப்பட்டது பூமியை முதன்மையாக வைத்து அடுத்ததாக சூரியன் முதல்ல இருந்து அதற்கடுத்ததாக புதன் இருந்து அதற்கு கடைசியாக சுக்கிரன் இருக்கும் மாதிரி இந்த ஆர்டர்ல ஒருத்தருடைய ஜாதகத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டிருந்தால் அதனால் ஏற்படக்கூடிய பலன்களை பார்க்கலாம். அவர்கள் இயல்பிலேயே எதையுமே தனக்கான அதிகாரத்தோடு தனக்கான பார்வையோடு பார்க்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் அந்த இடத்தில் தான் முக்கியத்துவம் அடைய வேண்டும் என்பதில் மிகுந்த உழைப்பு மிகுந்த கடுமையான முயற்சிகள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல செய்யக்கூடிய வேலையில் தனக்கென்று தனி பாணியை உருவாக்கி கொள்ளக்கூடியவர்கள். மற்றவர்களை பெரிதாக நம்பாமல் வாழ்க்கையில் நடவடிக்கைகள் எந்த எடுத்தாலும் வாழ்க்கையில் எந்த முயற்சிகள் செய்தாலும் தன்னை முதன்மையாக கொண்டு செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல வலிமையான நிர்வாகியாக இருப்பார்கள். தனக்கு என்ன வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு தனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே போல எதையும் நேரடியாக அணுகுவதுதான் இவர்களின் பழக்கமாக இருக்கும். நேர்முறையான ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு என்று சொல்வார்கள், அது போன்று இருப்பார்கள். அதே போல ஜாதகத்தில் ஐந்தாம் வீடு 10ஆம் வீடு அந்த வீட்டின் அதிபதிகளோடு இந்த முக்கூட்டு கிரகங்களான சூரியன் புதன் சுக்கிரன் நான் சொன்ன இந்த ஆர்டர்ல சேர்ந்திருந்து நல்ல முறையில ஜாதகத்துல தொடர்போடு இருந்துச்சுன்னா அவர்கள் சிறந்த நிர்வாக அதிகாரிகளாக, அரசு ஊழியர்களாக, அரசாங்கத்தில் ஒரு பொறுப்பான ஒரு இடத்தில் செயல்படுபவர்களாக இருப்பார்கள். சிலர் தொழில் முனைவோர்களாக புதுசாக ஒரு பிஸ்னஸை ஃபவுண்டேஷன் பண்ணி அதை ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணக்கூடிய அந்த ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பார். அதே போல பந்த பாசம் போன்ற உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரமாட்டார்கள். அதிக காலத்திற்கு மற்றவர்களுக்கு கீழ் பணியாற்ற இவர்களால் முடியாது. அதே போல கொடுக்கப்பட்ட திறன்களை, என்ன திறன்கள் அவருக்கு கிடைச்சிருக்கோ, என்ன கருவிகள் அவருக்கு வாழ்க்கையில கிடைச்சிருக்கோ, அந்த திறன்களையும் அந்த கருவிகளையும் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு அடுத்தடுத்து போய்கொண்டே இருக்க வேண்டும் என்ற தன்மை கொண்டவர்களாக அந்த யோகம் ஜாதகத்திலிருந்து அடுத்தடுத்து போய்கொண்டே இருப்பார்கள். இந்த மாதிரி ஒரு சூரியன் புதன் சுக்கிரன் காம்பினேஷனாக இருந்தாலும் கூட அதில் இந்த டைப்ல ஒரு ஆர்டர்ல ஒருத்தரோட ஜாதகத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் என்ன மாதிரி பலன் வரும் என்பதை சிறிய அளவில் நாம் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளை ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். அடுத்த பதிவில் மீதி இருக்கக்கூடிய அந்த 3 ஆர்டர்ல ஜாதகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்ந்திருந்தால் எப்படிப்பட்ட பலன் தரும் என்பதை பார்க்கலாம்.